கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
Saattai Thirai நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
ஒரு ஆளுமை தன்னுடைய கரியர்ல பொலிட்டிக்கல்லையும் சரி திரையிலையும் சரி தன்னுடைய மிகப்பெரிய பங்களிப்பை கொடுத்துருக்காரு. பல இயக்குநர்களை உருவாக்குனவர், பல படங்களை இயக்கியவர், இயக்கிய படங்களுக்கு மேலே பல படங்களை நடித்தவர் ஐயா மணிவண்ணன். அவருடைய நினைவு தினம் தான் இன்று. அவர் பற்றியும் அவர் எடுத்த படங்கள் பற்றி சில நிகழ்வுகளை வந்து உங்க கூட பகிர்ந்துக்கிற போறோம்.
என்னன்னா, பாரதி ராஜா அவர்கள் வந்து படம் எடுக்கும்போது மணிவண்ணன் நிறைய படங்கள் வந்து அவருடைய சொந்த கதையாக இருக்காது, வேற ஒருத்தருடைய கதை அதை அவர் எடுத்து இயக்கமாக செய்வார் அப்படின்னு. அதில் வந்து மணிவண்ணன் அவர்களுடைய கதை வந்து எனக்கு தெரிஞ்சு 2-3, அதாவது அவருடைய இயக்குனர் ஆவதற்கு முன்பு மணிவண்ணன் அவருடைய கதை அவர் இயக்குனர் ஆவதற்கு முன்பு 3 கதை வந்து பாரதி ராஜா அவர்கள் எடுத்திருந்தார். அலைகள் ஓய்வதில்லை, அதற்கு பிறகு இன்னொரு நிழல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். இதெல்லாமே வந்து ஆமாம், கதை வந்து மணிவண்ணன் அவர்களுடையது, இது எடுத்ததுன்னு பார்த்தா பாரதி ராஜா அவர்களுடையது.
இந்த ரெண்டுமே ஹிட்டான படங்கள். டைரக்ஷன் மட்டும் பாரதி ராஜாவுக்கு.
ஸோ இதை தாண்டி பார்த்தோன்னா முதல் படம் கோபுரங்கள் சாய்வதில்லை, 1982.
ஆமாம்,
ஆக்சுவலாக என்னன்னா, கோபுரங்கள் சாய்வதில்லையுடைய ஒன்லைன் என்னன்னா, ஒரு அவலட்சணமான பெண்,
ஒரு லட்சணமான பெண்
அது கூட கிடையாது, ஒரு அவலட்சணமான பெண் ஒரு ஒரு பையனா கல்யாணம் பண்ணிக்கிறான். இதுதான் அதோடைய, அது வந்து என்னென்ன மாதிரி எல்லாம் சிக்கல்களை சந்திக்கும் அப்படிங்கிறது தான். இதே ஜேர்னர்ல இதே ஒன்லைனை வச்சு நிறைய படங்கள் அந்த டைம்ல வந்துச்சு, தமிழ் சினிமா வந்திருக்கு.
தமிழ் சினிமாவில் வந்திருக்கு, அந்த டயத்திலே வந்திருக்கு.
82ல அந்த படம் வந்துச்சா, 85ல சின்ன வீடுன்னு ஒரு படம், பாக்யராஜனுடைய.
நம்ம பாக்கியராஜ் அவருடைய படம்.
முதல் காட்சி என்னன்னா, பாக்யராஜ் அந்த கல்யாணம் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு மிலிட்ரியில சேர போற அப்படின்ட்டு போயிடுவார்.
கல்யாணம் முடிச்சுட்டா முடிக்கிறதுக்கு
முடிக்கிறதுக்கு முன்னாடி கல்யாணம், அந்த கல்யாணம் நடக்கிற நாள் அன்னைக்கு காணாம போயிடுவார். எங்க போயிருக்காருன்னு பார்த்தா மிலிட்ரி செலெக்ஷன்ல போயிட்டு இருப்பார் பாக்யராஜ்.
இவர் பாக்கியராஜ்.
சார் கண்ணாடி போட்டிருக்கவங்களா எடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கிராஸ் ஆகி போயிடுவார். ஸோ அவரை வந்து மிலிட்ரி செலெக்ஷன் வெளியே பிடிச்சி தள்ளிடுவாங்க. திரும்ப கல்யாணம் நடந்துடும். நடந்ததுக்கு பிறகு
அப்பனா அன்னைக்கு ஒரு நாள்ல வந்து கல்யாணத்துல இருந்து கட்டடிச்சுட்டு மிலிட்ரி செலெக்ஷன் போனவர் திரும்ப அங்க அவங்கள துரத்தி விட்டோடனே கல்யாணத்துக்கு வந்துடுவாரு.
ஆமா கல்யாணத்துக்கு வந்துடுவார். கல்யாணம் நடந்து முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கு பிறகு கல்யாணத்துல என்னன்னா, அந்த பொண்ணு வந்து மாலை போடும்.
ம்,
போடும்போது வந்து ஒரு யானை போடுற மாதிரி எல்லாம் இவர் வந்து கடுப்புல வந்து பார்ப்பாரு. அது படம் ஃபுல்லாவே என்னன்னா, அந்த அவலட்சணமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒதுக்குன அந்த மனைவி வந்து கடைசி வரைக்கும் அவங்களுக்கு உண்மையா ரொம்ப அருமையான படம்.
சின்ன வீடு.
சின்ன வீடு சூப்பர் படம். அதை வந்து
ஆமா, அதுல பாட்டு கூட இருக்கும்.
நீ சொல்ற பாட்டு தான் வருது இல்லை, நான் சொல்ற பாட்டு வந்து வெள்ள மனம் உள்ள மச்சான் அப்படின்னு ஒரு பாட்டு. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் பாட்டு நீ சொன்ன மாதிரி இளையராஜாவுடைய பாட்டு, ஜாக்கிரத ஜாக்கிரத சின்ன வீடு ஜாக்கிரதைன்னு சொல்லுவாரு.
அதுல உள்ள படங்கள்ல உள்ள பாட்டு எல்லாமே வந்து நல்லா இருக்கும். அதுல அந்த பாட்டி கேரக்டர் வந்து நல்லா இருக்கும்.
சரி, ஆமா. இல்லைன்னா அந்த ஜேனரை வந்து யார் ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு டைம்ல வந்து பேய் படம்லாம் நல்லா ஹிட் ஆச்சு, எல்லாரும் பேய் படமா எடுத்துட்டு இருந்தாங்க.
ஆமா, இப்ப காஞ்சனாக்கு அப்புறம் முனிக்கு அப்புறம்
ஆமா, அது ஏதோ ஒண்ணு. ஆனா இப்போ அந்த சீசன்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ அந்த சீசன்லாம் கிடையாது.
இப்ப வந்து போதை, ஆக்ஷன்,
அந்த டைம்லலாம் என்ன சீசன் இருந்ததுன்னா வேலையில்லா திண்டாட்டம், அதே மாதிரி இந்த வரதட்சணை கொடுமை, அது குறித்து எஸ் சமூகம் சார்ந்த நிறைய படங்கள் வந்துச்சு.
அதாவது சமூகம் சார்ந்த படங்கள்.
அதில் 82ல வந்த இந்த படம் கோபுரங்கள் சாய்வதில்லை தொடக்க படம் மணிவண்ணன் அவர்களுடையது. அது வந்து உண்மையாகவே ஸ்டார்டிங்கே ஒரு கிளாசிக்கான ஸ்டார்டிங் இருக்கும்.
அந்த படத்துக்கு முன்னாடி அவர் அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணாரா இல்ல கதைகள் மட்டும் கொடுத்துக்கிட்டு இருந்தாரா?
எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணது பாரதிராஜா அவர்கள்ட்ட தான் இருக்கும் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வேற எங்கேயும் ஒர்க் பண்ண மாதிரி தெரியல. அதுக்கடுத்து 82ல அந்த படம் ஸ்டார்ட் ஆகும்போது பார்த்தோம்னா படத்தில் வந்து சுஹாசினி அவர்கள் தான் நடிச்சிருக்காங்க. அந்த அருக்காணின்ற கேரக்டர் இப்போ கூட அந்த படிக்காதவன் படம் தனுஷ், அதில் கூட ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு காமெடியாக அதை எடுத்து பண்ணியிருப்பாங்க.
படத்துல ஒரு ட்ரோல் மெட்டீரியலா வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ஆனால் அந்த டைமில் வந்து ஆக்சுவலாக அது அதுக்காக உருவாக்கப்பட்ட கேரக்டரே கிடையாது. என்ன கேரக்டர்னா கிராமத்தில் இருக்கிற பெரிதாக படிக்காத அவலட்சணமான ஒரு பெண். அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க கிராமத்தில் உள்ளவங்களே தயாராக இல்லை. அதை தாண்டி வரதட்சணை அது நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ இவ்வளோ விஷயங்களையும் வச்சு அந்த படத்தை வந்து அருக்காணி அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து அவங்க ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க.
அதான் அந்த படத்தை நானும் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஷாட் வந்து பயங்கரமா வச்சிருப்பாரு மணிவண்ணன் அவர்கள். அந்த பொண்ணு திரும்பும் ஒரு ஹீரோயினோட இன்ட்ரோ வந்து நம்ம இப்போ உள்ள தமிழ் சினிமா ஒரு ஹிந்தி சினிமா வந்து வேற மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காங்க.
பூ போட்டு அப்படியே ஸ்லோ மோஷனில்
அப்படியே ஸ்லோ மோஷன்ல மலை மேல இருந்து பூக்கள்லாம் விழும், மழை வந்தா மரத்தை தட்டி விட்டு குதிச்சுட்டு வருவாங்க.
இதெல்லாம் வந்து ஒரு ஹீரோயின் அழகாக காட்டுறது. இன்னும் நல்ல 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 டேரக்டர்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஹீரோயினுடைய சேலையை அவுத்து பாதி ட்ரெஸ்ஸோட அப்படிலாம் காமிப்பாங்க.
கண்டிப்பா.
இன்னும் நல்ல டேரக்டர்லாம் அவங்க அப்படிலாம் காமிப்பாங்க.
ஆனா இவரோட இது வந்து அந்த பொண்ணு திரும்பும் போதே நாய் வால் மாதிரி அந்த சடை தெரியும். அப்படி திரும்பிக்கிட்டு பயங்கரமா சிரிக்கும், நாக்க வெளியே தள்ளிட்டு.
வாயிலிருந்து எச்சி ஒழுகும், வாய் எச்சி ஒழுகும் அப்படின்னு.
அந்த இடத்துல தான் டைட்டில் போடுவாரு.
அதான் அது வந்து ஒரு ட்ரோலுக்கான கேரக்டர் இன்னைக்கும் பார்க்குறோம். ஆனால் அன்னைக்கே அது ட்ரோலுக்கான கேரக்டர் இல்லை. ஒரு கிராமத்தில் உள்ள பெண், ரொம்ப இன்னசென்ட்டான ஒரு பெண். அதில் வந்து அந்த பொண்ணு கேட்கும், மாப்பிள்ளையெல்லாம் வந்து பார்த்துட்டு போகிறதுனால தானே இல்லை வேணாம் வேணாங்கிறாங்க.
நான் போய் பார்த்துட்டு வரேன், நான் பார்த்துட்டு வேண்டான்னு சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாரு.
ஆமாம், இன்னைக்கு நீயா நானால வந்து ஒரு பொண்ணு கேட்டாங்கல்ல அந்த மாதிரியான ஒரு அதெல்லாம் அன்னைக்கே வந்து படத்தில் வச்சவர் அவரு. இன்னைக்கு பொண்ணுங்க கேட்கறதுங்கிறத அன்னைக்கே அவர் காமிச்சிட்டாரு. அன்னைக்கெல்லாம் பொண்ணுங்க கேட்டிருக்குமான்னு தெரியல.
கண்டிப்பா கேட்க முடியாது. இவர் வந்து அதை புரட்சிகர கருத்துக்கள் மொத படத்திலே வந்து அதை விதைக்கிறது அப்படிங்கிறது, அதாவது அந்த காலத்துல இருந்த யதார்த்த சினிமாவை தாண்டி ஒரு விஷயம் நடந்து போகுதுன்னா அதை வேற மாதிரி காமிச்சிருக்காரு.
ஆமா, அது அதுக்கப்புறம் என்னன்னா கன்னியாகுமரியில அவர் குளிச்சுட்டு இருப்பார் வினு சக்கரவர்த்தி.
ஆப்போசிட்ல அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி.
குளிச்சிட்டு இருக்கும்போது அவரும் அவர் ஃப்ரெண்டும் மீட் பண்ணிக்குவாங்க. என்ன பேச ஆரம்பிப்பாங்க தெரியுமா? 20 வருஷத்துக்கு முன்னாடி நீயும் நானும் இதே கடற்கரையில தான் சிலோன்ல இருந்து கள்ளத்தோணியில இறங்கி வந்து இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, கள்ளத்தோணியில இருந்து வந்து இறங்கணும், நீ என்ன பண்ற அப்படின்னா, நான் வந்து கொண்டு வந்த காசெல்லாம் மெட்ராஸ்ல வட்டி கடை போட்டு செட்டில் ஆயிட்டேன்.
அப்பயே அதுக்கான ரெஃபரன்ஸ்லாம் வச்சிருக்காரு. செட்டில் ஆகி
இவர் வந்து பொண்டாட்டி பிள்ளையோட இருப்பாரு, பட் மனைவி இறந்துருவாங்க. அந்த அருக்காணி மட்டும்தான் அவருடைய பொண்ணு. இப்போ என்னன்னா வினு சக்கரவர்த்தி வந்து ஒரு
அந்த நீங்க வட்டி கடைன்னு சொல்லும் போது தான் ஒரு சீன் ஞாபகம் வருது. அந்த படத்துலயே ஒரு சீன் இருக்கும். ஒரு வட்டி கொடுக்குற ஒரு மார்வாடி, அதாவது பட்டாணி வந்து
பட்டாணி, மார்வாடியே பட்டாணியான்னு தெரியல, ஓகே ரைட்டு what ஒரு
முன்னாடி ஓடிக்கிட்டு இருப்பாரு. இப்போ வந்து மார்வாடி தான் எல்லாத்துக்குமே வட்டி கொடுத்துருக்கு.
90ஸ்ல வந்து இந்த கேரக்டர் வந்து நிறைய படங்களை பார்த்துருப்போம் நம்மலாம். ஒரு வட்டி கொடுக்குற கேரக்டர் வந்து எல்லாத்தையும் துரத்திட்டு வருவாங்க. ஆனா இவர் என்ன பண்ணுவாரு,
அவரை ஓட விட்டு இவர் பின்னாடி ஒருத்தர் வேட்டி கட்டினவரு, வேட்டி கட்டிட்டு அந்த பேர் வந்து சிங்கப்பெருமாளோ சிங்க பூதலிங்கம் அவர்
வினு சக்கரவர்த்தி துரத்திட்டு போவார். சிங்கத்தமிழன் பூதலிங்கம் வாழ்க அப்படின்னு 10 தடவை சொல்லு, என்கிட்ட ஒரு வட்டிக்கு வாங்க, 10 ரூபா வட்டிக்கு வாங்கிட்டு இவன் 10 வட்டி கொடுறான்.
வெளியே அந்த இடத்துல அவரோட இதை சொல்லியிருப்பாரு, நீ என்னை 10 தடவை சிங்கத்தமிழன் பூதலிங்கம் வாழ்கன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் வட்டியை கிழிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி நான் போய் தனியா போய் ட்ரை பண்றப்போ ட்ரை பண்ண அங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நடு ரோட்ல 2 பேர் உட்காந்து பேசுவாங்க.
ஆமா
2 பேரும் சமந்தியா மாறி இருப்பாங்க அந்த நேரத்துல.
ஆமா, நிறைய கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கும். அவன் வந்து சொன்ன உடனே சரி வட்டியே வேணாம் போ, அச்சா உங்க பேர் என்ன இன்னொருத்தருக்கு கஸ்மாலம்.
கைலாசம் அப்படின்னு கஸ்மாலம் அப்படின்ட்டு போவாரு.
சரி என்னன்னா இதுல வந்து வடிவேல் காமெடியோட ஒரு பிற்காலத்துல வந்து அது என்னன்னா இந்த மாதிரிதான். நீ தமிழ்ல வந்து என்கிட்ட, நான் உங்ககிட்ட தமிழ்ல தானே கேட்டேன், அது மாதிரி நீ என்கிட்ட தமிழ்ல கேட்ட.
வட்டிக்கு வாங்க.
அவர் தமிழ் புலவராகவே மாறி. இதோட எக்ஸாஜரேஷன் தான் அந்த வடிவேல் காமெடி. பட் அதுவும் ஒரு காமெடி தான்.
இது எல்லாத்துக்குமே அடித்தளம் போட்டது மணிவண்ணன் அவர்கள் தமிழ் சினிமால.
ஆமா, அது என்னன்னா ஸ்டார்டிங்ல சொல்லுவாரு, எல்லாரும் பட்டாணி தான் எல்லாத்தையும் துரத்தாணி, பட்டாணியே துரத்திட்டு இருக்கியே அப்படின்னு, தமிழை தலையை நிமித்திட்டல அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காருவாரு.
அதெல்லாம் வந்து சிங்க தமிழோட இனத்தை நான் வந்து பெருமைப்படுத்தினேன் அப்படிம்பாரு.
ஆமா அப்படின்னு சொல்லுவாரு. இது எல்லாமே வந்து அந்த தமிழ் இனப்பற்றவருக்கு இருந்ததுக்காக தான்
அதாவது இது எல்லாமே வச்சதுன்னா 4வது படத்துல 5வது படத்துல முதல் படத்துல
முதல் படத்துல. அதான் அவருடைய தமிழ் இனப்பற்றுக்கான அடையாளம்ங்கிறது முதல் படத்துலயே நிறைய இருக்கு.
அவர் வந்து ஒரு இடதுசாரி இயக்கத்தை பின்னாடி இருந்து வந்ததுனால அந்த இடதுசாரி இயக்கங்கள் போராட்டங்களையும் அதுக்கு இடையில வந்து வச்சிருப்பாரு.
ஆமா, என்னன்னா
தொழிலாளர்கள் ஒற்றுமை ஓங்குக,
மோகன் வந்து ஒய்ஃபோட வருவாரு. அப்போ இந்த மாதிரி ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கும். ரெட் ஃபிளாக் கிட்டத்தட்ட கம்யூனிஸ்ட் பார்ட்டியினுடைய இதுதான் அதான்.
கம்யூனிஸ்ட் கொடி தான் தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு
ஆமா, ஸோ அது ஒண்ணு. அதையும் தாண்டி இந்த படத்துல வந்து அரசியல் அம்சங்கள்ன்றது ரொம்ப குறைவு தான். அதான் இதுவே அதிகம் என்ன கேட்டா.
முதல் படம். ஆமா, முதல் படம் ஒரு பெண்ணை வந்து எப்படி இந்த சமூகம் பார்க்குது அப்படின்னா அதுல இருந்து இறுதி காட்சிலாம் பயங்கரமானதா இருக்கும்.
ஆமா, அதுல வந்து மோகன் அவர் வந்து என்ன சொல்றது, அவர் வந்து ஒரு வித்தியாசமான கேரக்டர் தான், ஒரு மாடர்ன். பட் இந்த மாதிரியான ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டார். இப்போ யோசிச்சு
கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
பார்த்தா தேவின்னு ஒரு படம், தமன்னா பிரபுதேவா, இதே மாதிரியான ஒரு கதையாக தான் இருக்கும்.
தமனா இது. ஆனா அதுல கொஞ்சம் த்ரில்லர் ஆட் பண்ணி வேற ஜானர் கொண்டு வந்திருப்பாங்க.
ஆமா, அது பேய் படம். பட் ஸ்டார்டிங் கிட்டத்தட்ட இந்த மாதிரியான ஒரு லைன் தான். இன்னைக்கு அப்படி இருக்கான்னு தெரியல, பட் அன்னைக்கு அப்படி தான் இருந்திருக்கலாம். ஆனால் என்ன ஒண்ணுன்னா, அந்த டைம்ல வந்து வரதட்சணை அதை பற்றி அந்த படத்துல பேசின மாதிரி இருக்காது. பட் முக்கியமான விஷயம்னா அவருடைய பொண்டாட்டியை அவர் வெறுத்திருப்பார், அப்போ ஏமாத்துவார், அது ஒண்ணு.
ம்.
அதுக்கப்புறமா வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பாரு.
கல்யாணம் பண்ணியிருப்பாரு.
ஆனால் எஸ்வி சேகர் வந்து, எஸ்வி சேகருடைய பேர் இந்த படத்துல ஸ்டான்லி அப்படிங்கிற மாதிரி ஒரு கிறிஸ்டின், நமக்கு தெரிய விட்டு எதுக்கு போட்டு பேசிக்கிட்டு.
ம். ஆனா எஸ் வி சேகர் யாருன்னு நமக்கு தெரியும்.
ஸோ அவர் ஸ்டான்லி அப்படின்னு கேட்டிருப்பாரு. அவர் வந்து நமக்கு எப்போ கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோடனே சப்புன்னு அரைவணும், மோகனும் சப்புன்னு அரைவார்.
ம்.
என்னன்னா படத்தோட கிளைமேக்ஸ் என்ன மாறும்னா, அதாவது படத்துல வந்து ஒரு
அப்படியே ஒவ்வொரு ஆளுக்கா தெரிய வச்சு நம்மளை வந்து கடைசி வரைக்கும் தெரியுமா தெரியாதா அந்த மேட்ரு.
தெரியும், இது என்னன்னா டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஒன்று சுகாசினிக்கு இருக்கு இந்த படத்துல. சுகாசினி வந்து அருக்காணியா இருந்து அருக்காணிலேயே ஸ்டைலிஷான ஒரு அருக்காணியா மாறுவாங்க. அதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்கன்னா, பர்த்ல இருந்தே இந்த பிஹேவியர்லாம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை.
ம்.
அது அநேகமா அந்த படத்துல வந்து ராதா, ஆமா அவங்க சொல்லி ராதா சொல்லியிருப்பாங்க.
ஹீரோயின், செகண்ட் ஹீரோயின்
உடனே அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுன்னு சொல்லிட்டு எஸ் வி சேகர் கூட்டு போவார்.
S அப்பனா நான் வந்து மாடு மேய்ச்சிருக்கணும் முதல்ல இருந்தே.
ஆக்சுவலா இதை சொல்லும் போது எனக்கு தான் ஆச்சரியமா இருந்தது. எஸ்.வி. சேகர் வாயாலேயே ஒருத்தர் இதை சொல்ல வச்சிருக்காரு பாத்தியா பாரு.
அதான் லெஜெண்ட் அப்படின்னு.
ஆமா, என்னன்னா ராதா இல்லைன்னு சொல்றது ஒரு பக்கம், ராதா வந்து பர்த்ல இருந்தே வரணும்னு சொல்றது ஒரு பக்கம். இது ஆக்சுவலா சொல்லணும்னா இப்ப எஸ்.வி. சேகர் தான் சொல்லுவாரு.
ஆமா.
ஆனா அவரு அப்படிலாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போய் பியூட்டி பார்லர்ல அழகா மாத்தி கூட்டு வந்துருவாரு. ஸோ அதோட அது முடிஞ்சு. முதல்ல என்னன்னா இந்த மேக்கப்பு, அதுக்கப்புறமா சில அழகு சாதனங்கள், இதெல்லாம் பயன்படுத்தினா கிராமத்துல இருக்க பொண்ணு கூட அழகா இருக்கும்.
ம்.
அழகு சாதனங்களை பயன்படுத்திக்கிட்டு தான் சிட்டியில் உள்ள பொண்ணுங்க அழகா இருக்கே தவிர்த்து அவங்க பிறப்பாலே ஒன்று அழகெல்லாம் பிறந்துடல.
அப்படின்னு அவரோட கருத்து அதுல மென்ஷன்.
ஆமா, இன்டெரக்டா அதுதானே உண்மை.
ஆமா.
யாரு வேணாலும் நீங்க இன்னைக்கு பியூட்டி பார்லர் போனா அந்த அழகா மாறிட்டு வந்துடலாம், அவ்வளவுதான்.
கண்டிப்பா. நான் கூட இன்னும் கொஞ்சம் கலர் ஆவேன்.
அவன் ஆசையெல்லாம் சொல்றான். ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணி, ஃபேஸை ப்ளீச் பண்ணி, அந்த அப்புறம் வந்து இது என்ன பண்ணுவாங்க, மெனிக்யூர் பெடிக்யூர்.
மெனிக்யூர், நெயில் பாலிஷ், அந்த மாதிரி பாலிஷ்
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் கேள்விப்பட்டிருக்கேன், சினிமாவில் டைலாகாக சொல்லும்போது கேள்விப்பட்டிருக்கேன். அப்படியெல்லாம்
வருங்காலத்துல தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
கொத்து வர்றோம். சரி, அதை அப்புறம் பார்ப்போம். இப்படியெல்லாம் வந்து அதான் இது எல்லாமே இது எல்லாருக்குமே ஈஸியாக இருக்கக்கூடிய விஷயம் தான் அப்படிங்கிறது ஒன்று. அதை தாண்டி அந்த டிரான்ஸ்ஃபார்ம் ஆனதுக்கப்புறமா அவரே ஒரு செகண்ட் அரண்டு போய் நின்று பார்ப்பாரு, உங்க இருக்காணி தான் மாமா அப்படின்னு.
ம்.
அப்பவும் மாமா அப்படின்றது வார்த்தை குறையவே குறையாது. அப்பதான் நமக்கு புரியும் அவ கேரக்டர் அழகுபடுத்திக்கலாம் யாரை யாரை வேணாலும், ஆனா ஒருத்தருடைய ஒரு கேரக்டரை வந்து மாறவே முடியாது அப்படின்னு.
அதாவது முதல் படத்துல அவருடைய திரைக்காட்சி தாண்டி பின்னாட்கள் அவரோட படங்கள் அனைத்துமே வந்து பெரும் அரசியல் பேச்சுக்கள் வந்து அதிகமா இருந்துச்சு அவரோட படங்கள்.
ஆமா.
அதாவது பெரியார் கருத்துக்கள் வந்து ஏத்துக்கிட்டவர்.
ம்.
அவருடைய நாத்திகம் சார்ந்த கருத்துக்களை வந்து சினிமால வந்து முழுக்க வச்சுக்கிட்டு இருப்பார் வரிசையா.
ம்.
இந்த சாணி விஷயமா இருக்கட்டும், நிறைய இடங்கள் அந்த காமெடியெல்லாம் பார்த்துருப்போம் எல்லாருமே.
<laughs> ஆமா, அது பண்ணையார் காமெடி. ஆக்சுவலா அவர் வந்து தோல்ல துண்டு போட்டு, என்ன அந்த சத்யராஜ் வந்து இந்த படமா நடிச்சிட்டு இருக்கான், அவன் எந்த ஒரு பொள்ளாச்சி.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி நிறைய வரும். பட் என்னன்னா இவரும் சரி, சுந்தரராஜன் டைரக்டர் அவரும் சரி, ரெண்டு பேருமே நிறைய பேசுவாங்க. மகாலட்சுமியும் நம்ம தான் கும்பிடுறோம், சரஸ்வதியும் நம்ம தான் கும்பிடுறோம். ஆனால் உலகத்துலேயே பணக்கார நாடுகள் இந்த கடவுள்லாம் கும்பிடுறது இல்லை அப்படின்னு.
ம்.
பட் ஆக்சுவலாக இது தப்பு, என்ன கேட்டால் தப்பு. இது ஒரு அரைகுறை இறைமறுப்புன்னு சொல்லுவாங்க. அந்த நாடுகள் அதுக்குன்னு சில கடவுள்கள் இருக்கத்தான் செய்றாங்க. கிரேக்கத்துல வந்து இடிக்கு ஒரு கடவுள், மின்னலுக்கு ஒரு கடவுள் அப்படின்னு இருக்குமா, அதெல்லாம் அவங்களுடைய இறையியல், அதெல்லாம் நம்ம குறை சொல்ல முடியாது. நம்மளுக்கு அந்த மாதிரி இருக்காங்க. நம்ம வந்து பிள்ளையாரும் ஆஞ்சநேயரும் பாஸ் பண்ணிடுவாருன்னு சொல்லி நம்ம அந்த மாலை போடுறதுக்கு அந்த டைம்ல உட்காந்து படிச்சுக்கலாமேன்னு கேட்டால் அது ஒரு நியாயம். அதை விட்டுட்டு அங்கே கடவுள் இல்லை இங்கே கடவுள் இருக்காருன்றதுதான் சரியான வாதமா இருக்கு. அதை தாண்டி வந்து
அவரோட நையாண்டிகள் வந்து ரொம்ப பேசப்பட்டது அந்த காலகட்டத்தில். இன்று வரைக்கும் இன்றைய இருக்கிற அரசியல ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பிரதிபலிப்பா வச்சது அவர் தான் சொல்லலாம்.
அதாவது
இந்த வெடிகுண்டு வேக ரயில் அந்த அதெல்லாம் வந்து இப்பதான் நம்ம வந்து அதை பார்த்து நம்ம என்னடா இப்படி பண்றாங்க.
ஆமா ஆமா அது என்னன்னா,
ஆனா அதுக்கு முன்னாடி அவர் வந்து அதை வச்சிருக்காரு தன்னுடைய திரைப்படங்கள் எல்லாத்துலயும்.
ஆமா அது என்னன்னா எல்லாருமே எல்லாம் வாங்குறான். டொயோட்டா காரு, பஸ்ஸு, அதுக்கப்புறம் என்ன ஃப்ளைட்டு, கப்பல் கூட வாங்கிடுறாங்க. ஏன்டா அந்த ட்ரெயினை வாங்கக்கூடாதா?
அப்ப வந்து கேட்பாங்க, ஒரு மணி நேரம் நான் ட்ரெயின் லேட்டா இருந்தா நாங்க காத்திருக்கோம்ல, எங்களுக்காண்டி ஒரு மணி நேரம் காத்திருக்காதா அப்படின்னு. அதெல்லாம் மத்திய அரசு, மத்திய மாநிலம் பேசாத என்கிட்ட, நானும் ஒரு காலத்துல ரயில் வாங்குவேன், வேக ரயில் வச்சு ஓட்டுவேன், எல்லாத்தையும் ஏசி பண்ணி விட்டுருவேன் அப்படின்னா பக்கத்துல இருக்க ஒருத்தர் கவுண்டர் கொடுக்க பார் கூட வைங்க, நான் ரெக்கார்ட் டான்ஸ் கூட போடுவேன்டா அப்படிம்பாரு அவரு.
<laughs> வெடிமுத்து வேக வண்டியில் வச்சு. ஓகே. அது இதெல்லாம் ரொம்ப ஓவர் குசும்பு.
அது அந்த கொங்கு குசும்பு அப்படிங்கிறது அவர்கிட்ட இருக்கும்.
பட் அதெல்லாம் அதான் இதை வந்து ஒரு தடவை நம்ம ஈரோடு மகேஷ் வந்து பேட்டி எடுக்கும்போது கேட்டிருந்தாங்க, அப்படியெல்லாம் கொங்குல மட்டும்தான் குசுமா பேசுவாங்களா உண்டு, எல்லா ஊர்லயும் பேசுறது ஸ்டீரியோ டைப் பண்றது முடியாது. பட் அதை அவரே நினச்சிக்கிட்டு இருந்தாலும் சொல்றாரு.
ஆமா.
நானே ஒரு டைம்ல இப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன், அப்படிலாம் கிடையாது, எல்லாத்துக்குமே இருக்குன்றதை அவர் ஒத்துக்கிறார். அதை தாண்டி வந்து மணிவண்ணன் அவர்கள் வந்து பொலிட்டிக்கல் ஃபிலிம்ல ஒரு king,
ம். ஆமா. அமைதிப்படை.
the king of satire film. நையாண்டி படங்களுக்கு ரொம்ப பேர் போனவர். ஆனால் அந்த நையாண்டி படங்களுக்கு பேர் போனவர் தான் 100வது நாள் ஒரு படத்தை இயக்குனார்.
ம்.
The most thriller film in Tamil cinema அப்படின்னா அதுதான்.
thriller படம். Tamil cinema.
மோகன் வந்து படம் இல்லை, படம் ஃபுல்லாக மோகன் ஹீரோ மாதிரி இருந்தார்.
கடைசி கிளைமேக்ஸ் போக போக அதோட இது
கடைசியில் பார்த்தா அதுவும் எப்படிப்பட்ட இல்லைனா, ஒரு பொண்ணை கொலை பண்ணி அந்த பொண்ணை புதைச்சி செவுரு பூசி அந்த வீடு அந்த இடத்துக்கு ஒரு மனைவியவே கூட்டு வந்தாரு பாரு, அதெல்லாம் பெரிய தைரியம்டா.
கடைசியில வில்லனா மாறுவாரு. அதுக்குள்ள புதைச்சு வச்சிருப்பாரு. வெளியே தெரியும். ஆமா. 100வது நாள்ல அந்த ஒரு பாட்டு கூட பயங்கரமா இருக்கும். இளையராஜாவோட பாட்டு.
அதே மாதிரி சத்யராஜ் அவர்கள்,
ம். அவரோட இணைப்பிரியாத நண்பர்.
ஆமாம், கிட்டத்தட்ட வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு டேரக்டர் ஒரு ஹீரோக்கான பாண்டிங் எப்படி இருக்குன்றது வந்து அவங்கள்ட்ட தான் சொல்லணும். சத்யராஜே பல இடங்கள்ல சொல்லி
அதான் மணிவண்ணன் என்ன நினைக்கிறாரோ சத்யராஜ் செஞ்சிருவாரு அப்படின்னு சொல்லி சீமான் ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு.
ம்
இவர் கதையே இல்லாம தான் வருவாரு, ஸ்கிரீன் பிளே இல்லாம வருவாரு, டைலாக் இல்லாம வருவாரு. உங்க அப்பா இருக்கண்டா வந்ததுக்கப்புறம் பாத்துக்கிறோம்டா அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பாங்களாம் மணிவண்ணன் அவர் வர்ற வரைக்கும்.
ம் ம்
இப்போ உள்ள ஹீரோஸ்லாம் ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே எனக்கு ஸ்க்ரீன் பிளே கொடு, ஷூட்டிங் போகும்போது அந்த இன்னைக்கு என்ன டைலாக்கோ அதை என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி வாங்கிடுவாங்க. இவர் என்ன டைலாக்னு ஸ்பாட்ல வந்து தான் யோசிப்பார். அதாவது ஸ்பாட்ல வந்து ஒரு 10 நிமிஷம், அரை மணி நேரம், 1 மணி நேரம்லாம் போயிருக்குன்னு சொல்லி அவர் பேட்டியிலேயே சொல்லியிருப்பாரு.
ஆமாம், அதில் என்னன்னா முக்கியமான படம் வந்து நம்ம அமைதிப்படை.
ஆமா, அதை பத்தி அவர்
செட்டர் ஃபிலிமிலே முக்கியமான செட்டர் ஃபிலிம். முதல்ல அதை சொல்லிடுவோம். என்னன்னா சீமான் இடத்துல என்ன சொல்லியிருப்பாருன்னா, அந்த படம் வந்து நான் சும்மா நானும் மணிவண்ணன் ஐயா உட்காந்து பேசிட்டு இருக்கோம். ஒரு போலீஸ்காரன் வரான்டா அப்படின்னு சொல்லிட்டு மணிவண்ணன் ஐயா சீமானன் கிட்ட சொல்றாரு. அப்போ யார் வர்றா, எதுக்கு வர்றா, ஏன் வர்றான், இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் கேட்கணும் அப்படின்னு. அப்போ அவன் வர்றான், ஊர்ல ஒரு கலவரம் நடந்துச்சு.
இதுல
கலவரத்தை யார் தூண்டி விட்டா? ஒரு அரசியல்வாதி தூண்டி விட்டான். அவன் ஏன் தூண்டி விட்டான்? அவனுக்கு ஓட்டு போடணும். ஓட்டு போடுறதுக்கு ஏன் அரசியல்வாதி கலவரத்தை தூண்டி விடுறான்? தூண்டி விட்டா மக்களை அடிச்சுக்குவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வச்சு அதை வந்து அமைதிப்படையோட பாதிக்கிறதே பேசிடுவோம்.
பாதியா இதுல ஒரு முக்கியமான சந்தேகம் என்னன்னா, சந்தேகம் என்னுடைய கருத்தா கூட வச்சுக்கலாம். அந்த காலத்துல இருந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாமே டைரக்டரை கொஸ்டின் பண்ணியிருக்காங்க, ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லி. இப்ப சொன்னீங்களே வாரான்னா, இப்ப இருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே வந்து அவர் எழுதி கொடுக்கறத இவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், அந்த அளவுக்கு போயிடுச்சு. ரெண்டாவது என்ன, அன்னைக்கு வந்து கதையினுடைய போக்குங்கிறது வேற மாதிரி இருந்துச்சு.
ம்.
இன்னைக்கு அது அப்படி இல்லை. ஆனால் அதே நேரத்தில் வந்து ஒரு படைப்பாளிங்கிறவர் வந்து அன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகத்தை பிரதிபலிக்கக்கூடிய கண்ணாடி மாதிரி தான் தன்னுடைய படைப்புகளை எடுக்கணும்.
கண்டிப்பா.
அதுல என்னென்ன மாற்றம் தேவைங்கிறதையும் அந்த படத்தை வலியுறுத்தணும். ரெண்டு விஷயம். இதை வந்து எல்லாருமே பண்ணுவாங்க. பாக்யராஜ் அவர்கள் எவ்வளவோ படங்கள்ல அப்படிதான் எடுத்தார். எல்லா படங்கள்லையுமே சமூகம் எப்படி இருக்கு, சமூகம் எப்படி இருக்கு,
என்ன நடக்குதோ முக்கியமா அவர் வந்து வீட்டுக்குள்ள நடக்கிறத அப்படியே வெளியே கொண்டு வருவார் பாக்கியராஜ்.
அதான் சமூகம் இப்படி இருக்கு, இப்படி மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்திருப்பாரு. எல்லா படங்களுமே இருக்கு. நம்ம பாக்யராஜ் சாரை பத்தி பேசும்போது கண்டிப்பா அதை பத்தி பேசுவோம்.
ம். கண்டிப்பா.
மணிவண்ணன் சாரை பொறுத்தளவுல அவரும் இந்த மாதிரியான படங்கள்லாம் எடுத்தவர் தான். அமைதிப்படையை பொறுத்தளவுல இந்த மாதிரியான அரசியல்வாதிகளுடைய அட்டகாசத்தை தான் அந்த படத்துல எடுத்திருப்பார். மற்றபடி படத்துக்கு வந்து எண்டுன்னு பார்த்தா பெருசா நம்ம சொல்ற லெவல் கிடையாது.
இருக்காது. அதாவது அரசியலை நையாண்டி பண்ணி எடுக்கப்பட்டது. ஆனா அது வந்து 100 நாள் ஹிட்.
ஆமா, என்னன்னா அரசியல்வாதிகளுடைய உச்சகட்ட ஆணவம் எப்படி இருக்குன்னா அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு படம். நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா அமைதிப்படை,
அதுலயே வந்து அவரே வந்து நடிச்சிருப்பாரு மணியனா.
அதான் அது என்னன்னா அமைதிப்படை அப்படிங்கிற படம் வந்து நிறைய பேர் வந்து ஒரு தப்பா இன்டர்பிரேட் பண்ணுவாங்க.
ம்.
எடுத்துக்காட்டுக்கு இந்திய அமைதிப்படை வந்து எங்க இலங்கைக்கு போனது, அதனாலதான் வந்து இந்த அமைதிப்படை படம் உருவாச்சுன்னு அப்படின்னு சொல்றாங்க.
போனது.
Okay, right. அதை சொல்றவரு, அதை தப்பா இன்டர்பிரேட் பண்றவரு பிரேமதாசான்னு ஒருத்தர் இருந்தாரு.
ம்.
நான் ஏன் சொல்றேன்னா இந்த படம், அதாவது அமைதிப்படை படத்துல வந்து சத்யராஜ் அவருடைய கேரக்டர் நேம் என்ன?
அமாவாசை.
அமாவாசை. இந்த அமாவாசை நாகராஜ் சொல்றேன்.
அமாவாசையில இருந்து நாகராஜ சோழன்
இந்த அமாவாசைங்கிற பேர் எப்படின்னா, அமாவாசை, மண்ணாங்கட்டி, இடிச்ச புலி, இந்த மாதிரியான
அன்றைய காலத்துல வந்து
எஸ் ஒரு தலித்துகளுக்கு ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு சமூகத்தை ஒடுக்கப்படக்கூடிய சமூகங்களில் உள்ளவங்களுக்கு எஜமானர்கள் தங்களுடைய வேலைக்காரர்களுக்கு வைக்கக்கூடிய பேர் அப்படின்ற மாதிரியான சொல்லப்பட்ட ஒரு பேரு.
வைக்கிற பேர்.
அது மனு தர்மம் கூட அதை தான் குறிப்பிடுது. சூத்திரர்களுக்கு அமங்கலமான சொற்களில் பெயர் வையுங்கள் அப்படின்னு கூட குறிப்பிடுது.
ம்.
அப்போ இதையெல்லாம் வச்சுதான் அவர் அமாவாசைன்னு ஒரு கேரக்டர் வைக்கிறாரு. அந்த அமாவாசைன்ற கேரக்டர் பொலிட்டிக்கலா வந்து ஒரு வளர்ந்த உடனே, ஒரு பதவிக்கு வந்த உடனே ஒரு பெண்ணை வந்து ஏமாத்துனதை, அதுக்கு பிறகு ஊர்ல கலவரத்து விடுறது, இது எல்லாமே பண்ணணும். ஸோ ஒரு தலித்து கூட அரசியலுக்கு வந்து அதெல்லாம் பண்ணுவான்னு சொல்லி தலித்துகளை முடக்கிறதுக்கான படத்தை எடுத்துட்டா இருக்கு மணிவண்ணன் சொல்லிட்டு யார் சொல்றா? திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க சொல்றாங்க.
ஆனா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அரசியல் யாரு வந்தாலும் தன்னை அடாப்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத சொல்ல வர்றாரா?
அது கிடையாது. என்னன்னா அது முழுக்க முழுக்க இந்திய அமைதிப்படை பத்தின படம் தான். ஆனா இதை சொல்லிட்டு இதை சொல்லாம விட்டாங்க. அமைதிப்படை அங்க போகுது இல்லையா, எங்க இலங்கைக்கு.
ஸ்ரீலங்காக்கு
இலங்கைக்கு போன நேரத்துல இலங்கையில வந்துட்டு ஒரு அதிபர் இருந்தார். அதிபர் பிரதமர் அப்படின்ற ரெண்டு இதுல அவர் பேர் யாருன்னா பிரேமதாசா.
பிரேமதாஸ். பிரேமதாசா.
அந்த பிரேமதாசா சிங்கள சமூகத்துக்குள்ள ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்.
அவருடைய கதாபாத்திரத்தோட பிரதிபலிப்பு தான் இந்த அமாவாசை.
ஆமா, அவர் வந்து ஒரு சலவை தொழிலாளர் சமூகத்தை, அந்த வண்ணார் சமூகம்னு இங்க நம்ம சொல்றோம், அந்த மாதிரி அங்க ஒரு சலவை சமூகம் இருந்துச்சு.
அங்க உள்ள ஒரு சமூகத்தை
ஒரு கொடுமை என்னன்னா, அங்க பிரேமதாசா செத்து போனப்ப இங்க வண்ணார்கள் வந்து போஸ்டர் ஒட்டி கண்ணீர் வந்துருச்சாங்க. ஐயோ அவன் யாரு, நீ யாரியா?
இங்க வந்து இப்ப அதனால அது பேசினா கான்ட்ரவர்சி ஆயிரும்.
இல்ல இல்ல, அவன் வந்து சிங்களன், அவன் இங்க அங்க இருக்கிற தமிழர்களை கொன்னுட்டு இருக்கான். நீ எங்க போனாலும் அவனுக்கு வந்து உன் ஜாதியெல்லாம் அவன் கண்ணுக்கு உன் ஜாதியெல்லாம் அவன் தெரிய மாட்டான். அவன் உன்னை தமிழன் தான் பார்ப்பானே ஒருத்து பார்க்க மாட்டான்.
ஜாதி பார்க்க மாட்டேன், நீ தான் ஜாதி பார்த்துட்டு இருக்க.
அதுதான் இங்க இருக்கக்கூடிய பெரிய மடமைங்கிறது. ஸோ பிரேமதாசாவினுடைய காலத்துல இவ்வளவு கொடுமைகளும் இலங்கையில் நடந்துச்சு. அந்த தான் எஸ் அதைத்தான் வச்சிருக்கிறாரு.
பிரதிபலிப்பா மணிவண்ணன் வந்து தன்னுடைய படத்துல வச்சிருக்காரு.
மற்றபடி வந்துட்டு தலித்துகளை இழிவுபடுத்தணும் அவர் அந்த படத்துல அந்த காட்சியை வைக்கல, அப்படி ஒரு கேரக்டர் உருவாக்க முடியல. இது திட்டமிட்டு பரப்பப்படுகின்ற ஒன்றை சொல்லிவிட்டு ஒன்றை சொல்லாமல் பேசுகின்ற அயோக்கியத்தனம். யாரு?
இந்த
திராவிடர் கழகத்தை சேர்ந்த ஒரு சிலர் பண்றதால. அதை தாண்டி 2011 12 நினைக்கிறேன் அந்த டைம்ல கூட ஒரு திராவிடர் கழக மேடையெல்லாம் பேசியிருக்காரு.
ஆமா, 11ஆம் தேதி 11 2011 சார் நினைவு நாள் வந்து திராவிடர் கழகத்துல அவர் பேசியிருக்காரு.
செப்டம்பர் 17 பெரியாருடைய பிறந்த நாள், செப்டம்பர் 17 பெரியாருடைய பிறந்த நாள் டைம்லலாம் அவர் பேசியிருக்காரு. அப்போ அதை வந்து அதான் திராவிடர் கழகத்தை ஆதரிச்சு பேசினா கூட அவர் திராவிடர் கழகத்தை ஆதரிச்சு பேசினார்னு சொல்லிடுவாங்களே தவிர்த்து இவங்க மணிவண்ணன் அவர்களை ஒரு நேரிய பார்வையெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
ஆதரிக்க மாட்டாங்க. ஏன்னா அவருடைய கடைசி காலகட்டம் முழுக்க முழுக்க தமிழ் தேசியம் சார்ந்தும் நாம் தமிழர் கட்சி சார்ந்தும் இயங்கிட்டு இருந்தாங்க. அந்த வன்மம்லாம் இருக்கத்தானே செய்யும்.
அது அது இருக்கத்தான் செய்யும், அதை விட்டுருவா. அதை தாண்டி வந்து ஒரு ஒரு திரைப்படம் ஒரு திரை அரசியலை பேசுது அப்படின்னா அது நேரிய நியாயமான அரசியலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கடைசி காலம் வரைக்கும் அதை பார்த்துட்டு இருந்தவர் விஸ்வரூபம் எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமாம், கமலஹாசனோட படம் விஸ்வரூபம் 1, 2
ஆமாம், அதுக்கு ஒன்று வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய எதிர்ப்பு கிளம்புச்சு. நிறைய இஸ்லாமியர்கள் வந்து வெளிப்படையாக இஸ்லாமியர்களை ஒரு தீவிரவாதிகளாக சித்தரிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அப்படி ஒரு எதிர்ப்பு வருது அப்படின்னு கேட்டோம்னா, இங்கே அப்படி அந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்கு ஆக்சுவலாக.
கட்டமைக்கப்படுகிறது. இல்லை வர்ற முழுக்க முழுக்க வர்ற பல படங்கள் வந்து இஸ்லாமியர்கள் தான் தீவிரவாதி போல வந்து காட்சிப்படுத்துறாங்க.
ஆமாம், அதில் வந்து எஸ்பி ஜனநாதன் வந்து பேராண்மைன்னு ஒரு படம் எடுத்தார்.
ம். ஆமா, வெள்ளைக்காரங்க.
அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாது.
அது வந்து எஸ்பி ஜனநாதன் அப்படிங்கிற ஒரு லெஜெண்ட். அவரை பத்தி வந்து
அதுக்கு அவர்கிட்ட கேட்டாங்க. கேட்டப்ப என்னன்னா, உலகம் முழுக்க ஆயுதம் ஏந்திய நபர்கள் இருக்காங்க, இது ஒரு சர்வதேச கூலிப்படை, மதம் சாதி இனம் எதுவும் இல்லாத ஒரு கூலிப்படை,
இனம் கடந்தது. கூலிப்படைங்கிறது இது எதைக்குள்ளயுமே வந்து கட்டுப்படுத்தப்படும்.
சர்வதேச கூலிப்படை.
ம்.
ஸோ அந்த மாதிரியான கூலிப்படைகள் இந்தியா முழுக்க உலகம் முழுக்க இருக்கு. ஸோ இஸ்லாமியர்களுடைய காட்சிப்படுத்துறது தப்பு, அதனால நான் இஸ்லாமியர்கள் மாதிரி வைக்க மாட்டேன் அப்படின்னு நேரடியாக சொன்னவர். ஸோ அந்த மாதிரி தான் ஐயா மணிவண்ணன் அவர்களும். மற்றபடி வந்து இந்த நக்சல் குறித்த படங்கள் அதெல்லாம் வந்து பெருசாக எனக்கு தெரிஞ்சு,
ம். இவர் வந்து குறிப்பிட்டு சொன்னா இவர் நக்சல் பாரியோட தலைவர் வந்து நேரடியா போய் சந்திச்சவர்.
ஆமாம், அவர் பேர் வந்து சாரு மஜும்தார். மற்றபடி வந்து மணிவண்ணன் ஐயாவுடைய நிறைய படங்கள் இருக்கு. நாம் இனி வரும் நாட்களில், ஆமாம், அதை இனி வரும் நாட்களில் கண்டிப்பாக நம்ம அவருடைய படங்களை பற்றி நிறைய அனாலிசிஸ் பேச தான் போகிறோம்.
50 படங்கள் எடுத்திருக்காரு.
இருந்தாலும் கூட இன்னைக்கு அவருடைய நினைவு நாளுங்கிறதுனால கொஞ்சம் குறைவாகவே பேசியிருக்கிறோம். மற்றபடி அவர் இயக்கிய படங்களை உனக்கு பிடித்த படம்?
எனக்கு அவர் இயக்கிய படங்கள்ல வந்து அந்த நக்கலும் நையாண்டி சேர்ந்த அமைதிப்படை, அப்புறம் சின்ன தம்பி பெரிய தம்பி.
இல்லை, சின்ன தம்பி பெரிய தம்பி படம் தான் முக்கியமான சொல்லணும். என்ன, அதில் ஒருத்தவங்க வந்து ஏற்கனவே திருமணம் முடிந்து விதவையாக கணவனை இழந்து இருப்பாங்க. அவங்கள கூட நான் திருமணம் செஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பெரிய தம்பி அவர் வந்து மனம் மாறுவார். அதை அந்த படம் வந்து ரொம்ப அழகாக கேப்சர் பண்ணியிருக்கோம்.
ம்.
ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல படம். ஆக்சுவலாக அந்த டைமில் வந்து சமூக சீர்திருத்தவாதிகள் அந்த இயக்குநர்கள் எல்லாமே இருந்தாங்க. நிறைய அந்த சமூக சீர்திருத்தவாதிகள்லாம் கருத்துக்கள்லாம் நம்முடைய படங்களை சொல்லுவாங்க.
அந்த காலகட்டம் அப்படிங்கிற தமிழ் சினிமால வந்து ஒரு கோல்டன் ஏஜ்னே சொல்லலாம், டைமண்ட் ஏஜ்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அது வந்து.
ஆமாம், ஆனால் இன்னைக்கு வந்து சோசியல் ரிஃபார்ம்னு சொல்கிற அந்த படங்களில் வந்து நிறைய கொஞ்சம் பயம்தான் வருது. பட் இருந்தாலும் இன்னைக்கு வந்து ஹாட்ஸ்பாட் படங்கள் உட்பட, ஹாட்ஸ்பாட்னு ஒரு படம் வந்துச்சு, அந்த மாதிரி அன்னைக்கு நிறைய படங்கள் ஹாட்ஸ்பாட்டெல்லாம் இருந்திருக்கு.
ஆமா,
ஸோ அதை தாண்டி மணிவண்ணன் அவர்கள் வந்து ஒரு நல்ல அரசியல் ஆர்வம் உள்ளவராக, இடதுசாரியாக, மார்க்ஸ் லெனினை படித்தவன் அப்படின்னு சொல்லி தன்னை சொல்லிக் கொண்டவர்.
மார்க்ஸ் லெனின் மாணவன் அப்படின்னு சொல்லிக்குவாரு.
ஆமாம், ஸோ அந்த இடதுசாரி,
அவர் வந்து கடைசி காலகட்டத்தில் தமிழ் தேசியவாதியா இருந்தார்.
ஆமாம், மார்க்ஸ் லெனின் போன்றவர்களை வந்து அவர் படித்திருந்தாலும் எந்த நேரத்திலும் இலங்கையில் உள்ள ஜேவிபி அவர் ஆதரிக்கலன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா,
ஜேவிபி ஆதரிக்காமல் தமிழீழ விடுதலை புலிகளை தான் ஆதரிச்சார்.
ஸோ அதான் அரசியல் அப்படிங்கிறப்போ அவர் வந்து தமிழனும் தமிழ் தேசியவாதியாகவும் தான்.
அவருடைய முதல் படமே தமிழ்நாடு பற்றி தான் நிறைய தமிழன் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு தான் அவர் பேசியிருப்பார்.
ஆமாம். அதனால ஐயா அவர்களுக்கு நம்முடைய புகழ் வணக்கம் அப்படிங்கிறத நம்ம இங்கே வந்து சொல்லிக்கிறோம்.
இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை பகிர்ந்து அவருடைய இறுதி மேடை அவர் பேசுறது போது இந்த புலிக்கொடி போர்த்தி தான் என்னை அடக்கம் பண்ணணும் அப்படிங்கிறலாம் ஒரு உணர்வுபூர்வமான இது.
ம். ம். ஆமாம் ஆமாம். அதான் வந்து ஒரு படைப்பாளி வந்து எந்த அளவுக்கு தன்னுடைய அந்த அரசியலை வந்து ரொம்ப கமிட்டடா அந்த அளவுக்கு உறுதியா இருக்கிறாருங்கிறதுக்கான வார்த்தைகள்.
வெளிப்படையா சொல்றாருல, சொல்லியிருக்காருல. இங்க இருக்கிற இப்ப இருக்கிற திரைத்துறை சார்ந்தவங்க வந்து தன்னுடைய அரசியலை வந்து வெளிப்படுத்துறது கிடையாது.
ம். ஆமா. என்ன ஒண்ணுன்னா,
அரசியலுக்கு வரேன், அரசியலுக்கு வரேன், அரசியலுக்கு வரேன்.
இல்லை அதில் ஒரு கலைஞர் அவர்களை வந்து ஒரு இடத்துல கிண்டல் பண்ணுவார். கலைஞர் வீட்டில் வந்து நிறைய பணம் கட்டுக்கட்டா இருந்தான், ஆனால் அதில் நம்மகிட்ட ஒரு கட்டு கூட இல்லைங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு டைரெக்டாக மேடையிலேயே சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த அளவுக்கு சமகால அரசியல்வாதிகளை குரல், நீ நிறைய படங்களை பார்த்தீங்கன்னா
அவர் ஸ்பீச்சு ஒரு மேடையில கூட பேசும்போது
அமைதிப்படை படத்திலேயே வந்துட்டு அண்ணா மாதிரி தான் இப்போ சோவியத் ரஷ்யாவுக்கும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கும் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் கருணாநிதி வயசுல பேசுவார். ஸோ சமகால அரசியல்வாதிகளை கூட விட்டு வைக்காமல் முழுமையாக விமர்சனம் செய்தவர்.
நையாண்டி பண்ணி எதற்கு அஞ்சாமல் பேசியவர்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு படைப்பாளி இனி வருவாரான்னு தெரியாத, இப்படி ஒருத்தர் உருவாவாரான்னு தெரியாத ஒரு படைப்பாளி, மிக துணிச்சல் மிக்க படைப்பாளி.
ஒரு
அந்த படைப்பாளிக்கு Saattai சார்பாக எங்களுடைய நினைவஞ்சலி மற்றும் புகழ் வணக்கம்.
ஒரு புகழ் வணக்கம்.
நன்றி.
நன்றி.